சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு உடுமலையில் கார்கள் மூலம் விழிப்புணர்வு ஊர்வலம். tiruppur மாவட்டம் உடுமலை போக்குவரத்து துறை சார்பில் தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினை முன்னிட்டு காரில் சீட் பெல்ட் அணிந்து பயணிப்பது குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. குட்டை திடலில் தொடங்கிய இந்த பேரணியை உடுமலை RTO Jaswanth Kannan கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதையடுத்து பேரணி தளிரோடு வழியாக சென்று பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம், ரவுண்டானா வழியாக ராஜேந்திரா சாலை, கபூர்கான் வீதி, ரயில்வே மேம்பாலம், தளிரோடு உட்பட முக்கிய சாலைகள் வழியாக சென்று எல்லையமுத்தூர் சாலையில் உள்ள வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. ஊர்வலத்தின் போது காரில் செல்வோர் சீட் பெல்ட் அணிந்து சாலை விதிகளை முறையாக பின்பற்றி பாதுகாப்பான பயணம் மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள், வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் சாலை போக்குவரத்தின் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் குறித்து துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. பேரணியில் வட்டார போக்குவரத்து அலுவலர் நாகராஜன், போக்குவரத்து ஆய்வாளர் ஜெயந்தி, ஓட்டுநர் பயிற்சி மையத்தைச் சேர்ந்த உரிமையாளர்கள், பயிற்சியாளர்கள் கலந்து கொண்டனர்.
35வது சாலை பாதுகாப்பு மாதம் 15/1/2004லேருந்து 14/2/2004 வரைக்கும் தொடர்ந்து கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தினம் ஒரு நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இன்றைய தினம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 4 சக்கர வாகன ஓட்டிகள் சீட் பெல்ட்டுடன் அணிந்து வாகனம் ஓட்ட வேண்டும் என்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓட்டுநர் மற்றும் இருக்கையில் அமர்ந்திருப்பவர் அனைவருமே சீட் பெல்ட் அமைந்து அனைத்து வாகன பயிற்சி பள்ளி வாகனங்களை மூலம் இன்று ஊர்வலம் நடத்தி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக வந்து கோட்டாட்சியர் அவர்கள் இன்று கலந்து கொண்டு இந்த ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். தொடர்ந்து தினம் ஒரு நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று இந்த ஒரு மாதம் முடிய அனைவருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்த நடைபெற்று வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.